ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. அரக்கோணம் ரயில் நிலையத்தில் அரிசி கடத்திய 3 பெண்களை குடிமை பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வு பிரிவு காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 1 டன் 30 கிலோ ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்தனர். அரக்கோணம் ரயில் நிலையத்தில் இருந்து ரேஷன் அரிசி அதிக அளவு கடத்தப்படுகிறது. குறிப்பாக சென்னையிலிருந்து திருப்பதி செல்லும் மின்சார ரயில்களில் ரேஷன் அரிசி கடத்திச் சென்று ஆந்திர மாநிலம் புத்தூரில் உள்ள ஓட்டல்களில் அதிக விலைக்கு விற்று லாபம் சம்பாதிப்பதாக ராணிப்பேட்டை மாவட்ட குடிமை பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவு காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. மேலும் அரக்கோணம் பகுதியில் உள்ள ரேஷன் கடைகளில் அரிசி வாங்குபவர்களிடம் குறைந்த விலைக்கு வாங்கிச் சென்று கடத்துவதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து குடிமை பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவு போலீசார் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அரக்கோணம் ரயில் நிலையம் நடைமேடை எண் 1இல் பெண்கள் சிலர் ரேஷன் அரிசி மூட்டைகளை அடுக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது காவல்துறையினர் அவர்களை பிடித்து விசாரித்ததில் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூரைச் சேர்ந்த லதா, அம்மணி மற்றும் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் நாராயணவனத்தைச் சேர்ந்த பானு ஆகியோர் ரேஷன் அரிசியை ஆந்திர மாநிலம் புத்தூருக்கு ரயில்களில் கடத்திச் செல்ல இருப்பது தெரியவந்தது. காவல்துறையினர் அவர்களிடம் இருந்து 27 சிப்பங்களை அடக்கிய 1 டன் 30 கிலோ ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்து வாலாஜா நுகர்பொருள் வாணிப கழக குடோனில் ஒப்படைத்தனர். மேலும் 3 பெண்களை கைது செய்து போலீசார் வேலூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் பெண்கள் மத்திய சிறையில் அடைத்தனர்.